இன்று காலை எங்களுடைய பொதுச் செயலாளரின் உத்தரவின் சென்னையைச் சேர்ந்த தொகுதிகளில் கழகத்தைச் சேர்ந்த டிஎல்எஸ் இவர்கள் அனைவரும் சென்று ஒவ்வொரு வீடாக சென்று ஓட்டர்ஸ் லிஸ்ட் நாங்கள் அதை சரிபார்த்ததில் இருந்த முறைகேடுகளை பற்றி மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் சென்று ஓட்டர் லிஸ்டில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி அதில் நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் நேரில் சென்று கேட்டுக்கொண்டோம் இதில் பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த சேப்பாக்கம் திருவள்ளிக்கேலி இப்பொழுது உதயநிதி அவர்களுடைய தொகுதி அவர் தான் மாண்பு துணை முதல்வராக இருக்கிறார் மொத்தம் அந்த தொகுதியில் இரநூத்தி இருபது பூத்து இரநூத்தி இருபது பூத்தில் நாங்கள் ஒரு பதினஞ்சு பூத்தில் மட்டும் இந்த வாக்காளர் சரிபார்க்கும் பணியை வந்து கடந்த ஒரு மாத காலமாக செய்தோம் இந்த பதினஞ்சு பூத்தில் வாக்காளர் லிஸ்ட்டு எங்கள் கையில் இருந்ததுக்கும் அந்த காலத்தில் இருந்ததுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டு வெறும் பதினஞ்சு பூத்தில் அது என்னென்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் இறந்தவர்கள் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறு பேர் வந்து அந்த இடத்துல இல்லாமல் வேறு இடத்துக்கு போனவங்க டபுள் என்ட்ரி ஒரு முப்பத்தி மூணு வெறும் பதினஞ்சு பூத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு வாக்காளர்கள் வந்து இல்லை ஒரு பதினஞ்சு பூத்துக்கே இந்த நிலைமை என்ன அப்போ இரநூத்தி முப்பத்தி மூணு நிலைமை என்ன அப்படிங்கிறது ஒன்று இன்னொன்று இந்த ஆயிரம் விளக்கு தொகுதி இந்த ஆயிரம் விளக்கு தொகுதியில் மொத்தம் முப்பத்தி ஒம்பது பூத்தில் நாங்கள் இந்த மாதிரி எடுத்தோம் வீடு வீடாக சென்று அதில் மொத்தம் பார்த்திங்கனாக்கா இறந்தவர்கள் எட்நூற்றி ஒன் தொண்ணூற்றி ஒம்போது அந்த இடத்துலேருந்து ஷிஃப்ட் ஆகி வேறு இடத்துக்கு போனவங்க எழுநூற்றி எட்டு டபுள் என்ட்ரி முப்பத்தி ஏழு மொத்தம் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு பேர் ஸோ இதனுடைய தரவுகள் அனைத்தையும் நாங்கள் வந்து நாங்கள் எடுத்த தரவுகள் ஓ லிஸ்டோடு எடுத்த தரவுகளை எடுத்து இந்த நம்முடையக்குரிய மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு தொகுதியிலையும் சராசரியாக இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் போலி வாக்காளர்கள் இருக்காங்க இது முழு முதல் காரணம் என்னென்னா திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் வரும் நேரத்தில் இந்த கல்லை ஓட்டு போடுவதற்கு உதவுவதற்கும் ஏதுவாக இருக்கிறதுக்கும் இந்த வேலை நடந்துகிட்டு இருக்குது ஒரு பதினஞ்சு பூத்துலையும் ஒரு முப்பத்தொம்போது பூத்துலேயும் வந்து இப்படி ஆயிரக்கணக்கான வாக்காளர்கள் வந்து மாற்றம் இருக்குது அது எதுவுமே சரி பண்ணலை அப்படின்னா தேர்தல் ஆணையத்துக்கு இதை பற்றி நாங்கள் வந்து தகவல் கொடுத்துருக்கோம் மாநில தேர்தல் ஆணையம் சரி மத்திய தேர்தல் ஆணையத்துக்கும் தகவல் கொடுத்துருக்குறோம் ஒரு ஒரு முறையும் தகவல் கொடுக்கும் பொழுதும் பதில் வந்து இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு அவர்களுக்கு ஆட்களை நியமித்து இதை சரிபார்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு இங்கே ஆளுகின்ற கட்சிக்கும் இருக்குது அப்போ கேள்வி இங்கே என்ன வருது அப்படின்னா ஆட்கள் வேலை செய்வதற்கு தர அனைத்து அரசு அதிகாரிகளும் சரி அரசு ஊழியர்களும் சரி எல்லாமே வந்து இந்த மாநில அரசின் கட்டுப்பாட்டில் தான் வராங்க அப்போ இப்படி ஒரு ஒரு தொகுதியிலையும் ஆயிரக்கணக்கில் ஓட்டு கல்லை ஓட்டு போடுவதற்கு எதுவாக வைத்திருக்கிறதுக்கான காரண காரியம் என்ன இதற்கு நடவடிக்கை எடுக்காத காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு தொகுதியிலும் வழக்காடு மன்றத்தை நாடி நாங்கள் டைரக்ஷன் வாங்கி உதாரணத்திற்கு ஆயிரம் விளக்கு தொகுதியில இருக்கிறோம் இப்போ சமீப காலத்துக்கு முன்னாடி ஒரு மூணாயிரம் வாக்குகளை நீக்குவதற்கான ஆர்டரை வாங்கி நீக்கம் செய்து திடீர்னு பார்த்தா மீண்டும் அதை வந்து பட்டியலில் அணிச்சிருக்காங்க அதை கூட இன்னைக்கு போய் மாண்பு கலெக்டர் அந்த கோர்ட் ஆர்டரை காமிச்சு நாங்க வந்து இந்த நீக்கம் பண்ணதை திருப்பியும் சேர்த்துருக்குறாங்க இதுக்கான காரண காரியம் என்ன ஆர்கே நகர் எடுத்தோம்னா இருபத்தி ரெண்டு ஆயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு கோர்ட் மூலமாக ஆர்டர் வாங்கி இப்போ இப்படி ஒரு ஒரு தொகுதிக்கும் நம்ம கோர்ட் ஆர்டர் மூலமா போய் தான் பண்ணணுமா இல்லை மாநில அரசு தன்னுடைய கடமையை தட்டி கழிப்பது மட்டுமல்லாமல் வருகின்ற தேர்தலில் இவை அனைத்தும் கள்ள ஓட்டுகளாக திமுகவுக்கு உதவும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் செயல்படுகிறதா என்கின்ற சந்தேகம் நமக்கு வருது அதனால் இது பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு உங்கள் மூலமாக இது மக்களுக்கு தெரிய வேண்டும் தெரியப்படுத்துகிறோம் இந்த பணியை மேலும் தொடரும் என்று நம்புகிறோம் உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு உத்தரவாதம் அளித்திருக்கிறார் இதனுடைய நகலும் வந்து நாங்கள் வந்து கொரியர் மூலமாக அமைச்சிருக்கிறோம் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் அனுப்பிச்சிருக்கோம் சீஃப் எலெக்ஷன் கமிஷன் அனுப்பிச்சிருக்கோம் வாக்கு திருடு பீகாரில் வாக்கு திருடு மற்ற இடங்களில் வாக்கு திருடு என்று திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இவ்வளவு பெரிய கூக்குரல் எழுப்பி பேசும் பொழுது தமிழகத்தில் இவ்வளவு பெரிய திருடும் கள்ள ஓட்டு போடுவதற்கு ஏதுவாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு நடைமுறையில் இருப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பதில் என்ன இப்ப ஒரு கேள்வியாக அப்படிங்கிறத ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்காளர் இருக்காங்க ஆனா பதினஞ்சு சாம்பிள் எடுத்ததுல ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு வாக்காளர் இதுல இறந்தவர்கள் வந்து ஐநூத்தி ஐம்பது என்ன வேடிக்கைன்னா நம்ம போய் இருந்த ஒரு ஒரு வீடாக சேர்ந்து அவங்க வீட்டில் இல்லைங்க அவர் இறந்துட்டாருங்க அப்படிங்கிறோம் இதை போய் அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்னு சொல்லி அரசாங்கம் மூலம் நியமிக்கப்பட்டவர்கள் போய் நம்ம தகவல் சொன்னால் பூத் லெவல் ஆஃபீஸர் நம்மளை கூப்பிட்டு வந்து நீங்கள் டெச் சர்டிபிகேட் கொடுங்கன்னு கேட்குறாங்க இதை வந்து சரி பார்க்க வேண்டிய வேலை அவரோடு அதே மாதிரி அந்த பிஎல்ஓ பார்க்க போகும்போது இரண்டு கட்சிகளையும் சார்ந்த பிரதான கட்சிகளையும் சேர்ந்த பிஎல்ஏக்கு வந்து தகவல் தரணும் எங்கேருந்து தகவலையே கொடுக்கறதில்ல முதலாவது பிஎல்ஓ ஃபீல்டுக்கு போகிறாராங்கிற ஒரு கேள்வி இருக்குது அதேமாரி அவர் ஃபீல்டுக்கு போனால் இரண்டு கட்சிகள் பிரதான கட்சிகளுக்கு பிஎலக்கு தகவல் கொடுங்க தகவல் கொடுக்கறதில்லை இப்போ நாம இந்த வேலையை செஞ்சுட்டு டெத் சர்டிஃபிகேட் வந்து கார்பரேஷன் வந்து நீங்கள் வாங்கிக்கலாமேன்னு கேட்டால் அதுக்குலாம் எனக்கு நேர காலத்துக்கு அவகாசம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பதில் வருது இந்த டெத் சர்டிஃபிகேட் கூட எங்கள்ட்ட தான் கேட்குறாங்க ஷிஃப்டட் ஒரு ஏரியால வந்து இந்த டெவலப்மெண்ட் நடக்குது இந்த இடத்துல மாறும்னு சொல்லி விரட்டி அடிக்கப்படுகிறார்கள் அதை கூட நீக்க மாட்டேங்கிறாங்க அவங்க வேற இடத்துல போய் பதிவு வச்சது கூட பார்க்காம இன்னும் நீக்காம அப்படியே இருக்கு இப்போ இது ஆன்லைன் மூலமாக வாக்காளர் சேர்க்கலாம் என்கின்ற ஒரு வழிவகையில் இருக்கு திமுகவை சேர்ந்த ஐடி ஆன்லைன் மூலமாக வேண்டுமென்றே கள்ள வாக்காளர்களை சேர்க்கின்ற வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது தகவலும் இதெல்லாம் இருக்கிறது அதிகாரிகள் யாருக்கு மாநில மாநில அரசு அரசு இருக்காங்க தேர்தல் கிட்ட சொல்லும் அதிகாரிகளை கொடுங்க இந்த நடவடிக்கை எடுக்கணும் சொல்லி அப்ப வேண்டுமென்றே திட்டமிட்டு சரியான முறையான அதிகாரிகளை நியமிக்காமலும் இந்த பணியை செய்யாமலும் காலம் கடத்துவதன் நோக்கம் தேர்தல் நேரத்தில் எல்லாம் கள்ள ஓட்டா போடலாம் அப்படிங்கறது இப்ப நிறுவனம்

மீண்டும் நாங்க வழக்காடு மன்றத்துக்கு போய் இந்த ஜூலை மூன்றாம் தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போய் வழக்காடு மன்றத்தில் சுட்டி காமிச்சு ஜோனல் ஆஃபீஸர் கமிஷன் வந்து அண்டர்டேக்கிங் கொடுக்குறாங்க இவர்களுடைய இவங்க கொடுத்த டேட்டாவை வாங்கி நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் அண்டர்டேக்கிங் கொடுக்குறாங்க இந்த நடவடிக்கை எடுத்த பாடல ஏதாவது திட்டமிட்டு வேண்டும் என்று இந்த வேலையை வந்து காலம் தடுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளும் திமுக மேற்கொள்கிறதுங்கிறது பட்டவர்த்தனமாக தெரியுது இது தேர்தல் ஆணையத்தை நம்ம கேள்வி கேட்கும்போது தேர்தல் ஆணையத்துக்கு நபர்களை கொடுத்து ஆட்களை கொடுத்து இந்த பணியை திறம்பட செய்ய வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்குது மாநில அரசு யார் கையில் இருக்குது அதிகாரி யார் கையில் திமுக திமுகவில் இருக்குது இப்படி ஒரு ஒரு தொகுதியிலே இருபதாயிரம் முப்பதாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்படாமலும் அங்கே இல்லாதவங்களும் இறந்தவர்களையும் பெயர்களை அப்படியே வைத்துக் கொள்வதற்கு வைத்தெடுப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து திமுக தானே விளக்கணும் இந்த முயற்சி தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும் ஆட்சி அதிகாரம் அஇஅதிமுக கையில் கிடையாது பிரதான எதிர்கட்சியாக நாங்கள் பிஎல்ஏவை வைத்து இந்த தரவுகளை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க முடியும் தேர்தல் ஆணையத்தில் போனது மீண்டும் வந்து ஆட்களை தாருங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் இங்கே தான் கேட்க போகுது இங்கே ஆட்சி அதிகாரத்தில் யார் இருக்கா திமுக தான் இருக்காங்க பீகாரை பார்த்து இங்கே ஓட்டு திருடுறாங்க அங்கே ஓட்டு திருடுறாங்கன்னு பேசக்கூடிய திமுக அவர்கள் ஆட்சி அதிகாரத்தின் கீழ் ஒவ்வொரு தொகுதியிலும் குறைந்தபட்சம் ஆயிரக்கணக்கில் வாக்காளர்கள் கள்ள வாக்கு செலுத்துவதற்கான ஆதாயமாக இங்கே களத்தை வைத்திருக்கக்கூடிய காரணம் என்ன இதற்கு உரிய விடையும் பதிலும் கிடைக்குமா திமுகவிடமிருந்து நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல்